யூடியூப் நேயர்களுக்கு Nadiga Perarasar - MGR கலைக்குழு சார்பில் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் நாம் காணப்போவது 1976இல் வெளிவந்த மக்கள் திலகத்தின் படங்களை பற்றி நாம் பார்க்க போகிறோம். 1976இல் மக்கள் திலகத்திற்கு 3 படங்கள் வந்தது. முதலில் நீதிக்கு தலை வணங்கு மார்ச் மாதம் 18ஆம் தேதி வெளிவந்தது. அது முதல் முதல்ல தேவி கலா என்ற மினி தேட்டர்லேயும் சேர்த்து போட்டாங்க. படம் வந்து 100 நாள் மேலே தாண்டி ஓடிச்சு. நீதிக்கு தலை வணங்கு வந்து அந்த ஆண்டின் பிளாக் பஸ்டர் படம். 1976இல் வெளிவந்த படங்களில் அதிக வசூல் பெற்ற படம் நீதிக்கு தலை வணங்கு தான் என்றால் அது மிகையாகாது. அது அதே நேரத்தில் வந்து அது எல்லா ஊர்களையும் நல்லா வசூல் எடுத்தது. Tirunelveli central, Nagercoil Paneermuthu, Thoothukudi Charles, Kovilpatti Narayanasamy. அந்த படம் ஆரம்பத்தில் ஷூட்டிங் நேரத்தில் ரிஷி கபூர் வந்திருந்தார். அந்த காட்சி தான் பார்க்குறீங்க. இதுக்கு முதல்ல வச்ச பேர் யாரையும் அழ வைக்காதே அப்படிங்கிற பேர் வச்சாங்க. அப்புறம் அது நல்லா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நீதிக்கு தலைவணங்குன்னு மாற்றினாங்க. சென்னையில் 4 வாரத்தில் நல்லா வசூல் எடுத்தது. 6 லட்சத்துக்கு மேலே. 369 நாள் ஓடி 13,10,000 சென்னையில். தேவிகாலாவில் 106 நாளில் 2,88,905 ரூபா. அப்புறம் பார்த்திங்கன்னா சென்னை மகாராணியில் 106 நாளில் 4,24,794 ரூபா. ஒரு நல்ல வசூல் பெற்றது. மற்ற 100 நாள் படங்களை விட அதிகமான வசூல். உமாவில் 66 நாளில் 2,68,749 ரூபா. மதுரை சென்ட்ரலில் பாருங்கள், 86 நாளில் 4,09,000. மதுரையில் வந்து 100 நாள் ஓடின படங்கள் வசூல் பாருங்கள், மாற்று நடிகர் படங்கள் பாருங்கள். உத்தமன் வந்து 3,27,000 தான். அப்புறம் பார்த்திங்கன்னா தீபமே 3,59,000. அண்ணனூர் கோயில் வந்து 3,83,000. இவ்வளோதான். ஆனால் அதை விட வெற்றி படம். ஆனால் 100 நாள் ஓடலை. திருநெல்வேலி சென்ட்ரலில் 1,85,000 79 நாளில். நீதிக்கு தலை வணங்கு திருநெல்வேலியில் வந்து ஷிஃப்டிங்கில் போட்டு 100 நாள் ஓட்டினாங்க. சென்ட்ரலில் 79, அசோக்கில் 21. ஆக அந்த ஆண்டின் மிகப்பெரிய வெற்றி படம் நீதிக்கு தலை வணங்கு. மறு வெளியீடுகளும் தொடர்ந்து வந்துக்கிட்டு இருக்குது. இன்றைக்கி வரைக்கும் நீதிக்கு தலை வணங்கு வந்துக்கிட்டே இருக்குது. அடுத்த படம் பார்த்திங்கன்னா உழைக்கும் கரங்கள், மே மாதம் 23ஆம் தேதி. சாந்தம், கிருஷ்ணா, உமா, கமலா 4 தேட்டரில் போட்டாங்க. இந்த படத்துக்கு கதை வசனம் நாஞ்சில் மனோகரன். இந்த படம் வந்து ரொம்பவும் எதிர்பார்த்து வந்த படம். ஆனால் 100 நாள் எட்டலை. சென்னையில் சாந்தத்தில் போட்டாங்க. சத்தியத்தில் போட்டு இதயக்கனி 100 நாள் ஓடிச்சில்ல, அதே மாதிரி சாந்தத்தில் போட்டாங்க. 75 நாள் டெய்லி 4 ஷோஸ். அதாவது 100 நாளுக்கு ஓடினதுக்கு ஈக்குவலாக ஓடிச்சு. 300 ஷோ ஓடிச்சு. சாந்தம், கிருஷ்ணா, உமா, கமலா 50வது நாள் எல்லா தேட்டர்லையும் போட்டு எல்லா தேட்டர்லையும் 50 நாள். உழைக்கும் கரங்களும் 100 நாளுக்கு இணையான படங்களை விட அதிகமான வசூலை பெற்ற படம். கல்கியில் விமர்சனம் கொடுத்துருந்தாங்க உழைக்கும் கரங்கள். இது வந்து இலங்கையில் வந்து கூட்டத்தை பாருங்கள். உழைக்கும் கரங்கள் படத்துக்கு தியேட்டரில் இலங்கையில் கூட்டம், அதை எடுத்து போட்டிருக்காங்க. உழைக்கும் கரங்கள் வந்து சேலத்தில் வந்து மகத்தான ஒரு வெற்றி. 96 நாள் சேலத்து அலங்காரில்.
சென்னையில் வந்து பாருங்கள், சாந்தம், கிருஷ்ணா, உமா, கமலா 75, 82, 68, 50 4 தேட்டர்லேயும் ஓடிய நாட்கள் 275. மொத்த வசூல் 12,42,000. சென்னை சாந்தத்தில் மட்டும் 4,22,000. 75 நாட்களும் தினசரி 4 காட்சிகள். கிருஷ்ணாவில் வந்து 82 நாள் வசூல் 3,78,926 ரூபா. அடுத்த படம் வந்து நவம்பர் 12 ஊருக்கு உழைப்பவன், பைலட் மகாராணி அபிராமி கமலா. ஊருக்கு உழைப்பவன். ஊருக்கு உழைப்பவன் வந்து எல்லோரும் தோல்வி படங்கிறாங்க, ஆனால் அது சரியான வசூல். நவம்பர் 12 வெளிவந்து எல்லா தேட்டர்லேயுமே நல்லா கலெக்ஷன் பண்ணிச்சு. அதுலேயும் குறிப்பாக இலங்கையில் 100 நாளைக்கு மேலே ஓடிச்சு 3 தேட்டரில். இங்கே 50 நாளைக்கு மேலே ஓடிச்சு. மகாராணி அபிராமி போட்ட தேட்டரில் ஓடிச்சு. ஊருக்கு உழைப்பவன். ஊருக்கு உழைப்பவன் வந்து சென்னையில் வந்து பாருங்க வசூல் சாதனைன்னு சொல்லி இதே வந்துருந்துச்சு. மதுரை சென்ட்ரலில் நல்ல வசூல், நெல்லை, நாகர்கோவில் எல்லா ஊர்லேயும் வசூல் போட்டு வந்துருந்தது. பைலட் மகாராணி அபிராமி கமலா 190 நாள் ஓடி 9,13,000, 10 லட்சத்துக்கு கொஞ்சம் தான் குறைவு. அபிராமியில் 50 நாளில் 2,86,000. மகாராணியில் 63 நாளில் 2,68,000. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஊருக்கு உழைப்பவன் மதுரை சென்ட்ரலில் 70 நாளில் 2,76,000. இது 100 நாள் ஓடின படங்கள் வசூலோட அதிகம். குலமா கணமா 100 நாள் ஓடி 2,38,000. எங்கிருந்தோ வந்தால் 100 நாள் ஓடி 2,32,000. அதை விட இது ஓடாமலே 2,76,000 மேலே வந்திருக்கு. சென்ட்ரலில் 50 நாளில் 1,12,000. இலங்கையில் செல்லமகால், மனோகரா, விஜயா மூணுலேயுமே 100 நாள் தாண்டிச்சு. விளம்பரமும் இருக்குது, 100 நாள் விளம்பரங்கள். நன்றி நேயர்களே, மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.